இந்த திருக்கோயிலுக்கு உள்ளே நுழைந்தோம். நுழைந்த உடனேயே இடப்புறமாக வரசித்தி விநாயகர் சன்னதி உள்ளது. நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றால் விசாலமான தெற்கு வெளிப்பிரகாரத்திலே நேரே வலம்புரி விநாயகர் சன்னதியை காணலாம். வெளிப்பிரகாரத்திலே வலம் வருகின்ற போது கிழக்கு பிரகாரத்திலே பலிபீடம் நந்தியும் உள்ளது. இப்பிரகாரத்திலே பிரம்மாண்டேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. அருகில் வேப்பம், அரசு, வில்வம் ஆகிய மூன்று மரங்களும் இணைந்து வளர்ந்திருப்பதை காணலாம். இதெல்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. வேப்ப மரம், அரச மரம், வில்வ மரம், இந்த மரங்கள் மூன்றும் ஒரே ஒன்றிணைந்து வளர்ந்திருப்பதை நாம் கண்டு மகிழலாம். மேலும் இந்த கிழக்கு பிரகாரத்திலே தெற்கு நோக்கிய சுப்பிரமணி வள்ளி தேவியானுடன் இங்கே வீட்டிலிருந்து அருள்பாலிக்கிறார். பிரகாரம் வலம் முடிந்த மீண்டும் தெற்கு பிரகாரம் வந்தால் தல விருட்சமாக வில்வம், வேப்பம், அரசமரம் ஆகிய மூன்றும் ஒரே இடத்தில் ஒன்றுடன் மற்றொன்று இணைந்து வளர்ந்திருக்கிறது என்பது நாம் கண்டு மகிழத்தக்கது. இந்த வில்வ மரத்தின் அருகிலே ஒரு பாம்பு புற்று உள்ளது. இது விநாயகர் வடிவிலே காட்சி தருகிறது. சில வருடங்களுக்கு முன் கோயிலுக்கு 5 நிலையுடன் கூடிய ராஜகோபுரம் அமைக்கப்பட்டது என்பது சிறப்பு. இங்கே பார்க்க வேண்டிய மற்றொரு சுவாரஸ்யம் அம்சம் என்னவென்று சொன்னால், வெளிப்புற தாழ்வாரத்திலே ஒரு ஆலமரம் படிப்படியாக ஒரு பனை மரத்தை விழுங்குகிறது. கோவிலின் உள்ளே இருக்கும் பிரம்மாண்டேஸ்வரர் சன்னதி அருகிலே இருந்து பார்த்தால் மேலே பனைமரம் உச்சியிலே கீழே வந்து ஆலமரம் இருப்பதையும் தெளிவாக காண முடிகிறது. தெற்கு பிரகாரத்திலே மற்றொரு நுழைவாயிலே உள்ளே சென்றால் அநேக தூண்களுடன் ஒரு பெரிய மண்டபம் உள்ளது. மண்டபத்தை அடுத்து நேரே தெற்கு நோக்கிய இறைவி கோவர்த்தனாம்பிகை சன்னதியும் காணலாம். சன்னதிக்குள் நுழைந்தால் இடதுபுறம் கிழக்கு நோக்கி இறைவன் ஞானபுரீஸ்வரர் சன்னதியானது உள்ளது. ஒரே இடத்தில் நின்றபடி இறைவன் இறைவி இருவரையும் தரிசிப்பதிலே மிக அற்புதமான காட்சியானது நமக்கு கிடைக்கும். மூலவர் சன்னதிக்கு இருபுறமும் விநாயகரும் முருகப்பெருமானும் காட்சியளிக்கிறார்கள். கருவறை அகழி அமைப்புடன் காணப்படுகிறது.
கருவறை வலமாக சுற்றி வரும்போது நால்வர் சன்னதி மற்றும் விநாயகர் சன்னதியும் வள்ளி தெய்வயானை உடனாகிய சுப்பிரமணிய சன்னதியும் அடுத்தடுத்து காணப்படுகின்றன. அடுத்து பைரவரும் தரிசனம் தருகிறார். இந்த தலத்தின் சிறப்பு மூலவர் லிங்க திருமேனி. இந்த சுயம்பு லிங்கம் ஒரு மரகத லிங்கம் ஆகும். சதுர பீட ஆவுடையார் சிவலிங்க திருமேனியிலே தீபாராதனை செய்யும் பொழுது அவ்வொளி பிரகாசமானது லிங்க வானத்திலே தெரிகிறது. கோஷ்ட மூர்த்தங்களாக தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். அம்பாள் பசு வடிவில் வந்து பால் சொரிந்து இறைவனை வழிபட்ட தலம். அதனாலே இறைவி கோவர்த்தனாம்பிகை என்று அழைக்கப்படுகிறது.
தயவுசெய்து கட் பண்ணுங்க. இந்த பக்கம் திருப்பணி பார்த்து அம்பாளை பார்க்கணும். அது எங்க சொல்றாங்க? ஓப்பன் பண்ணி காட்டுங்களா?
இல்ல, அந்த பக்கம் திருப்பாதீங்க.
இல்லை, அம்பாள் திருப்பணி ஓப்பன் பண்ணி காட்டு, அம்பாள் இருக்காங்க. நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அதனாலதான் நாங்க இங்க வச்சுட்டோம்.
பல தடவை சொல்லிட்டு நீங்க எல்லாம் இது பண்ணலாம். அந்த அம்பாள் வந்து அம்பாள் தெரியுது, நல்லா பார்த்து தான் கேட்கறேன்.
தல வரலாறு. திருஞான சம்பந்தர் தனது சிவஸ்தல யாத்திரையின் போது இவ்வழியே வந்து கொண்டிருக்கிறார். நீண்ட தூரம் நடந்து வந்ததினாலே வெளியில் வெயில் ஏறியதனாலும் அவர் மிகவும் களைப்படைந்தார். அதோடு பசியும் அவரை வாட்ட ஒரு மரத்தடியிலே அமர்ந்தார். அப்போது ஒரு இடையன் அங்கு வந்தான். பசியோடு உள்ள சம்பந்தரை பார்த்து அவன் தன்னிடம் இருந்த தயிரை பருக கொடுத்தான். தயிரை பருகிய களைப்பு நீங்கிய சம்பந்தரை பார்த்து இடையன் அவர் யார் என்று வினவினார். தனது சிவத்தல யாத்திரையை பற்றி கூறிய சம்பந்தரிடத்திலே இடையன் அருகில் உள்ள வனத்தில் ஒரு சிவன் இருப்பதை பற்றி கூறினான். இடையன் மூலமாக பசியாறிய சம்பந்தர் அவனது அழைப்பை தட்ட முடியாமல் அவனை பின்தொடர்ந்து சென்றார். வழியில் ஒரு குளக்கரையில் நின்ற இடையன் சம்பந்தரை பார்த்து புன்னகைத்து விட்டு மறைந்து விட்டார். திகைப்படைந்த சம்பந்தர் சிவபெருமானை வேண்ட சிவன் அவருக்கு காட்சியளித்து தானே இடையன் வடிவில் வந்து அருள் புரிந்ததை கூறினார். இடையனாக வந்து இடையிலே விட்டுவிட்டு சென்றதனாலே இறைவன் இடைச்சுரநாதர் என்று அழைத்து பதிகம் பாடினார் ஞானசம்பந்தர். சிவன் மறைந்த குளக்கரை காட்சி குளம் என்ற பெயரிலே தற்பொழுது இருக்கிறது. திருஞான சம்பந்த பெருமான், சேக்கிழார், சனத்குமாரர், கௌதம மகரிஷி, பிருகு மகரிஷி போன்றவர்களெல்லாம் இந்த தலத்திலே வந்து வழிபாடு செய்திருக்கிறார்கள். திருஞான சம்பந்தர் இயற்றியுள்ள இந்த தலத்திற்கான பதிகம் மிக அற்புதமான ஒரு பதிகமாகவும், இந்த இடைச்சுரை நாதரை பற்றி மிக அற்புதமான ஒரு உணர்வுகளோடு இந்த பதிகத்திலே பாடியிருக்கிறார் என்பது நாமெல்லாம் போன தல யாத்திரையில நமக்கு இந்த திருக்கோயில் மூடப்பட்ட ஒரு நிலையில வெளியிலேயே உட்கார்ந்து விண்ணப்பம் செய்தோம். அதை இறைவன் நமக்கெல்லாம் அருள்பாலித்த வண்ணமாக இன்றைய தினம் அந்த அருட்காட்சியானது நமக்கு கிடைத்திருக்கிறது. அடுத்தபடியாக நாம் அந்த தல விருட்சம் 3 மரங்களை கொண்ட அந்த தல விருட்சத்தையும் ஒரு முறை தரிசனம் பண்ணி நாம் அடுத்த யாத்திரை அடுத்த தலத்திற்கு.